வணக்கம், வாங்க இன்றைக்கி வீடியோவில் கத்திரிக்காய் மசாலா வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பார்க்கவே சூப்பராக இருக்குங்களா? சாப்பிடவும் செம்ம சூப்பராக இருக்கும். மண் சட்டியில் செய்யும்போது இன்னும் டேஸ்டியாக இருக்கும். நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் காஞ்ச பிறகு கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம், சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்குங்க. வதக்கும் போதே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. பூண்டு ஒரு பத்து பல்லு தட்டி சேர்த்துக்கோங்க. ரெண்டே ரெண்டு தக்காளி பழத்தையும் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்துக்கோங்க. கால் கிலோ அளவுக்கு கத்திரிக்காயை இப்போ சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வ வதங்கி வந்தால் தான் இது டேஸ்டியாக இருக்கும். எண்ணெயிலே நல்லா வ வதங்கணும். எண்ணெய் அதிகமாக இருக்குதுன்னு சொல்லாதீங்க, அப்போ தான் இது டேஸ்டியாக வரும். இப்போது ஒரு பிளேட் போட்டு மூடிக்கோங்க. மிளகாய்த்தூள், தனியாத்தூள், கரம் மசாலா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு, ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம், அதனால் இப்போ கத்திரிக்காய் கூட சே பார்த்து போட்டுக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சள் பொடியும் சேர்த்து இந்த மாதிரி வரும். இந்த டைமில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டு மூடி விட்டுருங்க. இதுக்கு வந்து ஒரு மசாலா அரைக்கலாம். தேங்காய் பத்தை ஒரு நாலு துண்டு தேங்காய் பத்தையும் பெருஞ்சீரகமும் அரைச்சி இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் கிள.